I C A R எட்டு புதிய கால்நடை மற்றும் கோழி இனங்களை பதிவு செய்துள்ளது. I C A R N P A G R மத்திய அரசின் இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தின் கீழ் செயல்படுகிறது. நாட்டிலுள்ள உள்நாட்டு விலங்குகள், கால்நடைகள் மற்றும் பறவைகளின் பதிவுகள் இந்த அமைப்பால் பராமரிக்கப்படுகின்றன. தற்போது நிறுவனம் சுமார் இருநூற்று இருபது உள்நாட்டு இனங்களை பதிவு செய்துள்ளது. எட்டு புதிய கால்நடை மற்றும் கோழி இனங்களில் ஆரவளி கோழி இனமும் ஒன்று. ஆரவளி கோழி என்பது முட்டை மற்றும் இறைச்சி உற்பத்திக்காக வளர்க்கப்படும் கோழி இனமாகும். இது குஜராத் மாநிலத்தின் பனஸ்கந்தா, சபர்கந்தா, ஆரவலி மற்றும் மஹிசாகர் மாவட்டங்களில் காணப்படுகிறது. இந்த இனத்தின் பறவைகள் வெப்பத்தை தாங்கும் திறன் கொண்டவை. இதன் காரணமாக அவற்றின் முட்டைகளை குஞ்சு பொரிக்கும் திறனும் நன்றாக உள்ளது. இந்த இனத்தின் முழுமையாக வளர்ந்த கோழி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு கிராம் எடையும், ஒரு கோழி ஆயிரத்து அறுநூற்று பதினெட்டு கிராம் எடையும் கொண்டது. இந்த கோழி இனம் ஆண்டுக்கு சராசரியாக எழுபத்திரண்டு முட்டைகள் இடும். மற்ற ஏழு பதிவு செய்யப்பட்ட இனங்கள். இது போன்ற பவுல்ட்ரி சம்பந்தமான செய்திகளை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.